வணக்கம். kovai உருமாண்டம்பாளையம் பொன்விழா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் கோவிலில் அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் திருக்கோவில் புதியதாக அமைக்கப்பெற்று அரசடி விநாயகர் கோவில் ஏக மண்டபம் முன் மண்டபம் அமைத்து திருக்கோவில் முழுவதும் வர்ணங்கள் பூசி திருப்பணிகள் நிறைவு அடைந்ததை ஒட்டி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தொடங்கியது. இதில் திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, ஐம்பூத வழிபாடு உள்ளிட்ட வழிபாடுகள் நடைபெற்றன. 108 வகையான காய், கனி, கிழங்கு மற்றும் மூலிகை பொருட்கள் வைத்து முதல் கால யாக வேள்வி பூஜை தொடங்கியது. அடுத்த நாள் அருள்மிகு எல்லை மாகாளியம்மன் திருக்கோவிலில் இருந்து முளைப்பாலிகை, தீர்த்த குடங்கள் மற்றும் பால் குடங்கள் ஊர்வலமாக எடுத்து வருதல், அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பூஜைக்கு விண்ணப்பம் வைத்து அனுமதி பெற்று திருக்குடங்கள் திருக்கோவிலை வலம் வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கௌமார மரபு, தண்டபாணி சுவாமிகள் வழிவழி, சிரவை ஆதீனம் நான்காம் பட்டம், குருமகா சன்னிதானம் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமையில் விமான கலசங்களுக்கு புனித தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர். நன்றி.